வணக்கம் மக்களே, இந்திய விமானத்துறையில் பணிபுரிய விரும்புபவர்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்க்கலாம். மொத்தம் 340 பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதில் Flying பிரிவில் 38 பணியிடங்கள், Ground Duty Technical பிரிவில் 188 பணியிடங்களும், Ground Duty Non-Technical பிரிவில் 114 பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. தனித்தனியாக ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக பணியிடங்கள் மூன்று பிரிவிலையும் அறிவிச்சிருக்காங்க. இதோடைய வயது தகுதி பார்த்திங்கன்னா, Flying பணியிடங்களுக்கு குறைந்தபட்சம் 20 வயது முதல் அதிகபட்சம் 24 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். மற்ற டெக்னிக்கல், நான் டெக்னிக்கல் பிரிவுக்கு 20 வயது முதல் 26 வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இதோடைய கல்வி தகுதி பார்த்திங்கன்னா, Flying பிரிவுக்கு ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். கூடவே 12th ஸ்டாண்டர்டில் ஃபிசிக்ஸும் மேக்ஸும் படிச்சிருக்கணும். இயற்பியல், கணித பாடங்களை கண்டிப்பாக படிச்சிருக்கணும் கம்பல்சரியாக. Ground Duty Technical பிரிவுக்கு இன்ஜினியரிங்கில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். இல்லைன்னா அது சம்மந்தமான ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை பார்த்திங்கன்னா, இந்த பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு மற்றும் திறன் தேர்வு அடிப்படையில் வந்து தகுதியானவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இதை அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, afcat.cdac.in அப்படின்ற வெப்சைட் மூலமாக ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்கன்னா 550 ரூபாய். விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து 14/12/2025. இது தொடர்பான மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் இதோடைய நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.